வணக்கம் நண்பர்களே.
How are you? I am also fine. You are fine, so I am also fine. So friends, now we just start. So friends, uh, some type of means we can say five minute uh, this video. Please say and see. Uh, sorry, see the video last, end of the last. Okay, so friends, support me.
குமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற. பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார். ம், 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 ம்.
ஏலா, இந்த தப்பு பெருசா இந்த பேண்ட் பெருசாடா?
என்னங்க நீங்க?
வைக்கப்பே இல்லனாலம் கைன் பண்ணி அதிக்கம் ஏன் ஜி ஸ்வோட் தந்தா பேருசு. ஒன்லி லெஜெண்டரி டோர்னமெண்ட் டீம் பேர்ஸ் இருக்கா ஏன் ஜி ஸ்வோட் தந்தா.
எங்க தப்பு தான் பெருசு, பேண்ட் தான் பெருசு, தப்பு தான் பெருசு, பேண்ட் தான் பெருசு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஐயோ, மாஸ்டர் பேச்ச கேட்டு பிரிச்சு மேயிறாங்க.
அதான் கேளுங்க. நேரு போடலாம்.
எதுனாலும் போடலாம். லிமிட்டெட்.
ஓடுற கேரக்டர் வாங்குறது.
லிமிட்டட்ல ஏன் இவ்ளோ காயின்ஸ்? லிமிட்டட்ல காயின்ஸ் கம்மி பண்ண சொல்லு. சரி, லிமிட்டட்னா காயின்ஸ் கம்மி பண்ணாதானே ப்ரோ கரெக்டா சொல்லவா?
திவா வைப்போமா?
திவா வெய்யா லூசு, திவா வெய்யா. இரியா ஒரு நிமிஷம், அந்த ஆள் திவா வைக்கல.
வச்சுட்டேன் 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 வச்சுட்டேன். ஸ்டார்ட் பண்ணுங்க. கேட்டா
ஓட்டவும் திவாவும் வச்சுக்க. ஓட்டவும் திவாவும் வச்சுக்கோ.
எக்ஸ்என் உல்ஃப்ரா வச்சுட்டேன். அப்புறம்
ஆ
யோ சீக்ரெட் க்ளூ வச்சிருக்கீங்க.
அப்புறம் எக்ஸ்என்ங்கற. ஐயோ,
சீக்ரெட் க்ளூ.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நூபு, ஏய் சீக்ரெட் க்ளூனா என்னன்னு தெரியாதா?
நீ எக்ஸ்என் சொன்னியா இல்லையா?
லோட் அவுட் தெரியாது.
சீக்ரெட் க்ளூ நான் க்ளூன்னு நினைச்சிட்டேன்.
டேய் டேய்
சீக்ரெட் க்ளூ அப்ப நீ வாங்கி கொடுத்துரு.
என்ன ப்ரோ இதுல பண்ணும்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
அதுதான்
எப்பயும் போலதான் சிஎஸ் ரேங்க் மாதிரி இருக்கும். ரூம் மேட்ச் தான்.
ஓ சரியா அடிக்க
எதனால எடுத்துக்கலாம்.
சார்ஜ் பஸ்ட் எல்லாம் இருக்கு.
ஆனா கஸ்டமைஸ் கஸ்டமைஸ் ஸ்டோரா? விளையாடுங்க. நான் பயங்கரமா அடிப்பாங்க.
வெறித்தனமா அடிப்பாங்க.
நாலு வீட்டு போலாம்.
ப்ரோ ஜாக்கு என்சி நானா? ஆமா ஆமா.
யோ
போட்டீங்க? அன்லிமிட்டட் கிடையாதுயா?
Super bro.
Grenade எல்லாம் போடலாமா ப்ரோ?
எதுனால போடலாம்யா, லிமிட்டட்ல.
இல்லைன்னா பன்னெண்டு பவர்.
இட்டாச்சி ஒரு அடி.
கில்ல எடுத்துரு, கில்ல எடுத்துரு. அவனையா வாங்க. ஐயோ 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 புராடியா.
ஒரு அடி மதன் கீழே குதி, மதன் கீழே குதி. அடிக்கு ரெண்டு பேருக்கு ஒரு அடி. அவ்வளவுதான் மதன், அவ்வளவுதான் மதன். ஐயோ ப்ரோ ப்ரோ மூணாவது நாள் வந்துட்டாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. டேமேஜ் ப்ரோ, டேமேஜ் எல்லாருக்கும் டேமேஜ் ப்ரோ. ரிவ்யூ பண்றாங்க, அடிக்கும். வா ப்ரோ, வால் போடு ப்ரோ. ஜாக்கு
கரெக்டா வேஸ்டா போச்சு.
மதனும் நானும் உயிரை கொடுத்து போராடினேன் இருக்கோம்.
கீழே விழுந்து தொலைஞ்சிட்டேன் ப்ரோ.
நீ அதை வச்சு வந்துருக்கலாம்ல மதனே. எப்பயும் சிஎஸ் வைக்கிறதானே நான் உன்னை பேசுவேன்.
ப்ரோ அன்லிமிட்டட் ஆகும் நினைச்சு ஆரம்பத்திலே போன ரெண்டு வால் போட்டேன் ப்ரோ.
வால் போடாதயா நோக்கி.
யோ, மூணு வால் போட்டாங்க ஜாக்கு. வாழ வாழ மூணு வால் போட்டாங்க.
நான் என்ன நினைச்சேன், கிரனேட் எல்லாம் போடக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஆமா ப்ரோ, ரெண்டு நேரம் வாங்க முடியும் ப்ரோ ஒரு ஆளால.
அப்ப வீசியா தூக்கி போட்டு க்ளூ போடுவாங்க, க்ளூ போடுவாங்க.
அதான் நேடு இருந்தா நல்லா இருக்குமே.
உட்காந்துருங்க ப்ரோ, க்ளூ முடிட்டோம்.
ஆமா நேடு வருது. பா
மாத்திக்கிற மாதிரி
ப்ரோ வால் போட்டீங்கன்னா உருப்படியா போடுங்க ப்ரோ.
பக்கு பக்கு போறாரு, பக்கு போறாரு.
ப்ரோ ப்ரோ ஒரு அடி ப்ரோ.
சரியான பக்கு போடுவாங்க ஆப்போனன்ட்ல.
வெளில அங்கே இருக்கீங்க.
ரிவ்யூ பண்ணு, டவுனை கொடுக்காத அவங்க ரிவ்யூ பண்ண முடியாது, இது லிமிட்டட் கிடையாது.
வருதுன்னா எனக்கு தெரியாதுயா, ரெண்டு பேருக்கும் ஒரு அடியா இங்க.
ப்ரோ, அது சரிதான், டவுனு மட்டும் கொடுக்காதன்னு தான் சொல்றேன் நான். வேற ஏதாவது சொல்றேன்னா
ஐயோ, நீங்க உள்ள இருந்து வெளியே நிப்பீங்கன்னா பாத்துட்டு தான் நானும் நின்றுருப்பீங்க, தெரியாது.
உன்னை என்னைக்குமே உள்ள போகாதன்னு தான் சொல்லியிருக்கேன்.
மதன் என்ன மதன் எல்லாம் டவுன் ஆயிட்டாங்க
போயிட்டு போயிட்டு
உள்ள போ, உள்ள போ, உள்ள இருக்காங்க, அடிக்கணும்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ப்ரோ. ப்ரோ சரியான நேடு போடுறாங்க.
நேரு ஐயோ, ரெண்டு ரெண்டு நேரு ரொம்ப ஓவர் ப்ரோ சத்தியமா.
மேல என்ன நடக்குதுன்னே தெரியல.
எல்லாம் நேரு மட்டும் தான் அடிக்கிறாங்க.
முந்தானத்து வந்த பையன்
நேடு மட்டும் தான் ப்ரோ போடுறாங்க அவங்க.
ஆஹ் பின்னாடி வால் போட்டுக்கோ முதல்ல. வந்துட்டாங்க, பின்னாடி வந்துட்டாங்க மகனே.
நம்ம டீம்ல நேடர் யாரு ப்ரோ?
அவ்வளவுதான், கீழே அவ்வளவுதான், கீழே குச்சிரு. வந்தா அடி, இல்லைன்னா ஜோன்ல செத்துரு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. கில்லு மட்டும் எடுத்துரு மதன்.
இல்ல இல்ல எடுத்தாலும் பிரயோஜனம் இல்ல.
சைட்ல பாரு, சைட்ல பாரு.
ப்ரோ என்னையா எவ்வளவு அடிக்கணும்? அவரும் அந்த கேரக்டர் வச்சிருக்காரு என்ன? இல்லையே.
ஐயோ, அந்த இபி வச்சிருக்காங்கய்யா அவங்க. நம்மளும் தான் வச்சிருக்கோம்.
இபி எல்லாம் வைக்கல ப்ரோ, ஓடுறதா இருக்கு.
ஏ இல்லையா?
எப்படி அப்புறம் அவ்வளவு அடி பிடிச்சி சாவல?
யோ நந்தா, நீ ஏடபிள்யூ ஆடுயா, இதா ஆடாத.
ஆ ஏன் ஏன்
ஏடபிள்யூ ஆடு.
செஞ்சுட்டா போச்சு.
சொல்லியிருந்தா ஸ்கில்லாவது எடுத்துருப்பேன்ல.
ஷார்ட் ரேஞ்ச் ஆடாத, லாங் ரேஞ்சில் லாங் ரேஞ்சில் ஆடு. ஷார்ட் ரேஞ்ச் போனாதான் முடியும்.
அதான் வா, டேமேஜ்.
ஐயோ சொல்லியிருந்தா ஸ்கில்லாவது.
அதான் நீ கீழே வெயிட் பண்ண மாட்டேனே, நான் மேல போயிடுறேன். நீ கீழே ஏறு, அவங்க நேடு போடுவாங்க எப்படியும் எனக்கு. நீ கீழே வெயிட் பண்ணு.
ஒன் ஃபிஃப்டி
மட்டும் இது எனக்கே புதுசுதான்.
இட்டாச்சி ஒன்
இதை போட்டு இதை போட்டு ப்ரோ, ரெண்டு நேரம் ரொம்ப ப்ரோ.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் ப்ரோ. ப்ரோ யார்
இட்டாச்சி இட்டாச்சி முடிஞ்சாச்சு. இல்ல எடுத்துட்டு வந்துரு.
மோக்கோ பாரு, மோக்கோ பாரு, கீழே தான் இருக்காங்க.
டவுன் டவுன் டவுன். ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பொறுமையா
இங்க ஒரு மோக்கோ காலி, மோக்கோ இருக்காரு.
நேடு நேடு சூப்பர் நல்ல.
ஏன் ப்ரோ கீழே வருது ப்ரோ? என்ன ப்ரோ
ஐயோ கார்னேஜ் கார்னேஜ் ஒன் ஃபிஃப்டி முடிக்கலையா? பின்னாடி பாரியா கார்னேஜ்
யாரோ கீழே யாரோ சண்டை போட்டுருக்காங்க பாருங்க ப்ரோ.
செம டேமேஜ் ப்ரோ.
போடா.
அஞ்சரு
ஒன் ஃபிஃப்டி அவருக்கு.
ஏன் ப்ரோ கீழ போற?
ப்ரோ நீ வலிக்கும் போது வரலன்னா திருப்பி வந்து செத்து போயிட்டு என்னையே சொல்லாத ப்ரோ.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லைன்னா கூட
ஆட்டோல பங்கு கேக்குறாயா? பங்கு நான் தாயா கேட்டேன். நீ எப்படி இங்க வந்த? முதல் குத்துல நான் வெளியே வந்துட்டேன்.
அதை எடுத்துட்டு வந்திருப்போம் ப்ரோ.
அவர் தான் சண்டை போட்டுருப்பாரு ப்ரோ. அவரு அவர் செத்துருவாருன்னு வேக வேகமா வந்தேன். அவர் பாதியில செத்துட்டாரு. நான் அப்புறம் போகாம எப்படியோ பேக் அடிக்க முடியும்.
எனக்கு வந்து ப்ரோ மேல எனக்கு
ப்ரோ பத்து போறேன். எங்க ரெண்டு பேர்த்துக்கு அடியே விழுவல. நீ வந்து உனக்கு தான்
படிக்க விழுகுது ப்ரோ.
ஓகே.
எப்படியோ அவங்க கீழ இந்த இடத்துல ஏதாவது ஒரு பிளான்.
நான் கீழ நிக்கிறேன். ஜாக்கு நீ கீழ
அங்க டப்பா கிட்ட தான் ப்ரோ நிக்கிறேன்.
மகிழ்ச்சி.
இந்த இடத்துல எதுவுமே வாட்டமா அமைய மாட்டேங்குது.
கீழ வந்துட்டாரு ப்ரோ, கீழ வந்துட்டாரு ப்ரோ.
என்ன மொட்டை மூஞ்ச கழுவுறானா? சார் என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா.
ஒருத்தர் வந்துட்டாரு.
போறாரு லாங்ல.
மண்டை ஒரு தினுசா இருக்க.
ஒன் ஃபிஃப்டி லாங்ல ஒரு டவுன். லாங்ல இருந்து பேக்கப் வராரு.
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி ஜாக்கு.
நேடு போட்டாங்க ப்ரோ.
ப்ரோ ஆளுக்கு ரெண்டு நேடு வச்சுக்கு. ரெண்டு நேர்லாம் ரொம்ப ஓவர் ப்ரோ. ஒரு நேரு தான் ப்ரோ ஆடணும்.
அதான் நிமிஷம் போட்டு
ஏறாங்க பாரு நேடு.
தான் போடணும்.
சூப்பர்யா சொக்காலி வேற மாதிரி போடு. ஒரு அடி தான், ஒரு அடி தான்.
இந்த பக்கம் வா. எடுத்துட்டு போறாங்கயா, கிரிக்கெட் வேஸ்டியா. அவ்வளவுதான் முடிஞ்சுதியா? ஓகேயா.
அதே அதே அடியில நான் தான் ஆடுனேன்னு சொல்லிடுறேன். ஒண்ணுமே வாங்கலையா ப்ரோ?
இல்ல இல்ல முதல்ல வாங்கல
ப்ரோ. முதல்ல வாங்கலையா? ஓவர் கேரக்டர் வாங்கியா? முதல்ல வேணாம்.
தயவு செஞ்சு வந்து காப்பி பண்ணுங்க. அருமை ப்ரோ. ஜோர ப்ரோ.
ப்ரோ இட்டாச்சி பிளக் போறாரு.
ஓப்பன்ல
வா இங்கே வந்துட்டாங்க
அட பொம்மால.
ப்ரோ சுத்திட்டாங்க ப்ரோ.
ஐயோ என்ன ப்ரோ, சத்தியமா ரெண்டு நேரம் ரொம்ப ஓவர் ப்ரோ. பாத்தியா வெறும் ஏழு மட்டும் தான்
பண்ண முடியாது இப்ப. ஓவர் ஓவர்
ஆடுற மாதிரி இருக்கியா?
ஒன் டுவெண்ட்டி ஒன் ஓப்பாக்கு.
டிமிட்ரியஸ் போட்டு.
ஏ ஒரு அடி ஒரு அடி உள்ள ஓப்பாக்கு ஒரு அடி ஜோரோ. ஒரு அடி ப்ரோ அவ்வளவுதான். நீ தோடு நீ தோடு அந்த ஆளு ஏத்தும்.
ப்ரோ ஒரு
பூஸ்ட் போட்டீங்க.
இல்ல இல்ல ஒன் டுவெண்ட்டி ரெண்டு கிடையாது கூட ப்ரோ.
இல்ல எடுத்துட்டாங்க இல்ல எடுத்துட்டாங்க. நம்ம ரவுண்டு போ.
க்ளூ போட்டாங்க க்ளூ போட்டாங்க. நேடு வரும் நேடு வரும்.
ஒன்னு ஒன்னு ட்ரிபிள் ஒன் பாரு. நேடு குக் பண்ணுது. ட்ரிபிள் ஒன் மாதிரி தெரியலையே ப்ரோ. நான் நான் சிக்ஸ்டி த்ரீ போட்டேனே.
மார்க் ஆடுது மதன்.
ட்ரிபிள் ஒன்ல சிக்ஸ்டி த்ரீ எப்படி ப்ரோ டவுன் ஆவாரு? நீ தான் எனக்கே கணக்கு கேட்கற.
நேடு வருது நேடு வருது நேடு வருது நேடு வருது.
ஏய் நேடியா டென்ஷன் மேராவது நேடு போடுறேன்.
உள்ள வந்து டவுன் ஆற ப்ரோ, காப்பாத்திட்டு போங்க ப்ரோ.
ஒரு அடி ப்ரோ இங்க வெளியில இருக்க மாதிரி.
ப்ரோ ப்ரோ என்ன ஒரு ஆள் காப்பாத்தி போக வேண்டியதானே ப்ரோ.
அடி ப்ரோ. ப்ரோ
ப்ரோ ஒரு அடி.
குத்தி பாடுறா என் கொடுக்கு.
அவர் ஒரு அடியா
அந்த மோக்க
ப்ரோ வந்துட்டாரு ப்ரோ.
ப்ளூ சட்டாக்கு ஒரு அடி ப்ரோ. அந்த ரோபோ சட்டா ப்ளூ சட்டாக்கு ஒரு அடி.
அதான் இட்டாச்சி தான் இட்டாச்சி தான்.
இதெல்லாம் இட்டே கிடையாது. அரை மணி நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அந்த ஆள. இதுதான் நம்ம விட்டுறோம் கடைசி
பேக் வந்தாங்களே
கிரனேட் வரும் கிரனேட் வரும் கிரனேட் வரும் ஓடு ஓடு கிரனேட் வரும்.
வராங்க ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி அவருக்கு அந்த நைன்டி லெவல் க்ளூ ஆளுக்கு.
நேடு நேடு இருக்கா? இதுதான் நேடு போகுது.
அவங்க போறாரு அவர் போறாரு அவர் போறாரு.
யோ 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 நேடு ஜாக்கி
வந்து என்னப்பா பொறிவான மாதிரி வெடிக்குது.
கிரனேட் இருக்கா? கிரனேட் இருக்கா? மேடி ப்ரோ
வந்துட்டாங்க மதனே.
நேடு இல்ல.
ரைட் வந்தேன் டிராப் எடுக்கிறாங்க.
கிரனேட் போடு ப்ரோ.
ரெண்டு பேர் ரைட் இங்க வந்து டிராப் எடுக்கிறாங்க.
பின்னாடி கிரனேட் இருந்தா கீழே போடு ப்ரோ. கிரனேட் இருந்தா போடு ப்ரோ.
ஆரியா
போடுனா
ப்ரோ சூப்பர் ப்ரோ. சொல்ல மாட்டீங்களா ப்ரோ? நேடு வருது
இந்த நேடு இந்தா.
ப்ரோ. அழகா வந்து போடுறாரு ப்ரோ. கில்லடு ப்ரோ கில்லடு ப்ரோ கில்லடு கில்லடு கில்லடு
டவுன் பாரு, இட்டாச்சி டவுன் பாரு. போயா மண்டை மேல ஏறி போயா வந்துரு.
ப்ரோ. ப்ரோ பின்னாடி பின்னாடி ஒருத்தர் ஒன் ப்ரோ பின்னாடி ஒருத்தர் ஒன் ஃபிஃப்டி ப்ரோ.
மண்டை மேல ஏறி போயா நான் போறேன்.
போய்க்கிருந்தேன்.
ஆமா அப்படியே அப்படியே கவர்ல ஏறு கவர்ல ஏறு. இங்க ஒருத்தர் ஒன் ஃபிஃப்டி மெடி போடுறாரு மெடி போடுறாரு. ஏறாரு அவரு அடிச்சிரியா? ஒன் ஃபிஃப்டில தான் இருக்காரு அவரு.
பான் ரெண்டு தான் வருமா மேட்ச் ஃபுல்லா ப்ரோ? கன்ஃபார்ம் அடிச்சாகும். மேல மேல ஏறி ஏறி.
Bro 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 போட்டாங்க ப்ரோ.
ஐயோ சாமி, இவன் வேற.
வால் போடு ப்ரோ. உள்ள வந்துட்டோம் ப்ரோ. என்ன ப்ரோ பண்றீங்க? வராங்க வந்துட்டாங்க
எவ்வளவு
खत्म,
வந்துட்டாங்க எனிமி வந்துட்டாங்க எனிமி வந்துட்டாங்க.
ஜாக்கு நான் தூக்குறேன், வெயிட் பண்ணு.
bye bye, tata, good bye, गया।
bro
தயவு செஞ்சு உள்ள போ ப்ரோ. எங்க இருக்காங்க தெரியல. கிரனேட் வரும் ப்ரோ.
வெளியே போவாதயா. ஓ பின்னாடி சைட்ல வந்துட்டாரு சைட்ல வந்துட்டாரு ஜாக்கு.
இல்ல எடுக்க வேணாமாயா? ஜேக்கு பேக்கு என்ன பண்ணுவ?
சொல்றேன் அப்புறம். யோ யோ லாஸ்ட் ரவுண்டு எனக்கு பைத்தியம் சரி நான் செத்துறக்கூடாது ப்ரோ.
மாட்டிக்கிட்டேன், எதுவுமே பண்ண முடியாது
வரும்போது ஒன் ஒன் ஃபிஃப்டி இட்டாச்சிக்கு இட்டாச்சிக்கு ரெண்டு அடி.
ப்ரோ. உட்காந்து சைஸா மூவ் பண்ணுவோம். செத்தாங்க பரவாயில்ல.
ஆஹா மதன்
கண்டுபிடிச்சாங்க ரெண்டு பக்கம்.
இட்டாச்சிக்கு ரெண்டு கூட அடிச்சாலும் சாவல ப்ரோ.
நான் அடிச்சிருந்தானே இட்டாச்சி காலி.
நான் ரெண்டு வாட்டி
மதன் உள்ள போயிடலாமா?
தேருங்க ப்ரோ, இங்க தேருங்க ப்ரோ.
சாவல. ஏ ஜாக்கு மார்க் ஆடுது ஜாக்கு மார்க் ஆடுது. ஒன் ஃபிஃப்டி ஜாக்கு ஏறு ஏறு ஜாக்கு ஏறு ஜாக்கு கரெக்டாக ஏறு.
அங்க
ஏ ஏறாத ப்ரோ, ஏறாத ப்ரோ. இங்க வா, இங்க வா, இங்க வா. ஆந்திர இங்க உள்ள வா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அடிச்சும் அவருக்கு பாரு ப்ரோ, எவ்வளவு ப்ரோ அடிச்சேன், ஒன்பது கீழே தப்பிச்சாரு ப்ரோ.
கம்பேக் கொடுக்குறாங்க.
நேரு போடுவாங்க, டக்குன்னு வந்துருங்க. ஜாக் ரைட் வா.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். விட மாட்டேன், உன்னை அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
வட்டா மாமே.
ஏய் எட்டு ரவுண்டா? ஏழு ரவுண்ட் தான்.
நெக்ஸ்ட் வீடியோ எப்போ உடா வைரும்?
முப்பதாம் தேதி. ஷூர் ஷூர். பிப்ரவரி முப்பது பணத்தை கொடுத்துருவேன்
சார். பிப்ரவரி முப்பது தருவா சார்.
பிப்ரவரி முப்பது
பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது.
யோ, அதான் கோயிலுக்கு முன்னால் நிக்க வச்சு பிப்ரவரி முப்பதுன்றாங்க, கொடுத்துருவானுங்க. கொடுத்து தொலையா. போய் தொலைங்கியா.
ஐயோ வணக்கம் சார். சார் சார் உங்க ஆசீர்வாதம் பாத்துங்களா?
இந்த பார், பிப்ரவரி முப்பது மறந்துட கூடாது.
பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது பிப்ரவரி.